வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். நான் மாரியம்மா சரவணன் பேசுகிறேன். ஒரு சில காரணங்களால் வீடியோ பதிவில் வர முடியல. அதனால் என்னுடைய குரல் பதிவாகவே வந்து இன்று செவ்வாய்க்கிழமைன்றதுனால வீடியோ பதிவு கொடுக்காம இருக்க முடியாது. அதனால் உங்களுக்காக ஒரு அற்புதமான தகவலோடு தான் இந்த பதிவானதை கொடுக்க வந்திருக்கிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நீங்கள் வேல்மாறல் மகாமந்திர புத்தகத்தை பற்றி, அந்த புத்தகம் அச்சடிக்கிறதுக்காக நடந்த அற்புதங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி சோஸ்திரம், கனகதாரா சோஸ்திரம் வந்து எந்த மாதிரி நேரத்தில் படித்தா நமக்கு இன்னும் கூடுதல் பலனை தரும் அப்படின்றதையும், சுக்கிர ஓரையை பற்றி ஒரு சில சகோதரிகளுக்கு இருந்த டவுட் எல்லாம் தான் வந்து இந்த பதிவில் வந்து கிளியர் பண்ண போகிறேன். அதனால் பதிவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நேற்றைக்கு வீடியோ பதிவே நீங்கள் யாரும் சரியாக பார்க்கலன்றது நான் கமெண்ட்ஸை வச்சே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருப்புகழ் புத்தகம் ரீஸ்டாக் வந்துருச்சுங்க. அதோட வேல்மாறல் மகாமந்திரம் புதிய வடிவமைப்பில் நிறைய மந்திரங்கள் சேர்த்து அது ஒரு புத்தகமாகவும் நம்ம வந்து சேனல் மூலிமா வெளியிட்டிருக்கோம். ஸோ இந்த இரண்டு புத்தகமும் தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தயவு செஞ்சு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான டீட்டெயில் வந்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? திருப்புகழ் புத்தகம் வாங்கினவங்க எல்லாருமே கட்டாயமாக முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். அது உங்களுக்கான திருப்புகழாக, உங்கள் மனக்கவலையும் மன கஷ்டத்தையும் போக்கக்கூடிய ஒரு திருப்புகழாக முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய மனசை வந்து அமைதிப்படுத்துவார். அதே போல் அநேகமான மக்கள் செய்து கண்டிப்பாக பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு கூட சொல்வேன். இது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே உங்களுக்கு ரொம்ப மன கவலையோட கஷ்டத்தோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த திருப்புகழ் புத்தகத்தின் வாயிலாக வந்து முருகப்பெருமான் உங்களிடம் பேசுவார். ஸோ அதையும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கட்டாயமாக உங்களுடைய கேள்விக்கான பதிலாகவும் முருகப்பெருமான் வந்து திருப்புகழ் வாயிலாக பேசுவார். சரி, இப்போது வேல்மாறல் மகாமந்திரம் வந்து புதிய வடிவமைப்பில் கொடுத்தேன்றது நேத்திக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க கட்டாயமாக அந்த வீடியோ பதிவை போய் பாருங்கள். இதில் என்ன ஒரு சிறப்பாக நான் சொல்லியிருந்தேன்னா, வேல்மாறல் மகாமந்திரம் வந்து சச்சிதானந்த சுவாமிகள் அருளியது படியே நம்ம படிக்கலாம், அதன் மூலியமாகவும் நமக்கு பலன்கள் உண்டு. அதாவது திருத்தணி 12 முறை படிக்கணும், வேலும் மயிலும் துணை அப்படின்னு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு வந்து நேற்றைக்கு பதிவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? அதன்படியே நான் படித்ததன் மூலியமாக நடந்த அற்புதம் தான் இது. அதாவது திருப்புகழ் புத்தகத்துடைய அட்டைப்படம் வந்து உங்கள் எல்லாருடைய மனசையும் கவர்ந்த ஒரு படமாகவும், ராஜானுபாகவா முருகப்பெருமான் அமர்ந்த ஒரு காட்சி எல்லாருடைய மனசுக்குமே ரொம்ப பிடிச்சி போய் இருந்தது அந்த புத்தகத்துடைய அந்த அட்டைப்படம் பார்த்ததுமே அப்படின்னு வந்து நீங்கள் சொன்னீங்க. அதே தான் என்னுடைய மனசில் இருந்தது. நம்ம அந்த வேல்மாறல் புத்தகம் அடிக்கிறோன்னும் போது அதற்கான அட்டைப்படமும் எல்லோருடைய மனசை முதல்ல பிடிச்சிருக்கணும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு புத்தகமாக வந்து அந்த அட்டைப்படம் பார்க்கும்போது அவங்க மனசை வந்து கவர்ந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் எனக்குள்ளே இருந்தது. அந்த அட்டைப்படத்தில் நம்ம அருணகிரிநாதரும் நம்ம வந்து வைக்கணும், சச்சிதானந்த சுவாமிகளும் இருக்கணும். சரி, முருகன் எந்த மாதிரி முருகர் நம்ம வைக்கலாம் அப்படின்னும் போது நம்ம குடும்ப முருகர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முருகர் ரொம்ப வேல்மாறல் நம்ம நிகழ்ச்சி நடத்தும் போது முத முதல்ல வந்த முருகப்பெருமான் தான். இவரை தான் வைக்கணும் அப்படின்னு வந்து நாங்கள் முடிவு பண்ணோங்க. ஆனால் ஒரு பிரிண்டடாக நாங்கள் போட்டு பண்ணும்போது எங்களுக்கு செட்டே வரல. அந்த வடிவமைப்பு அந்த அழகே எங்களுக்கு வந்து வரல. கலர்ஸ் வந்து சரியாக செட் ஆகலை. சண்முகப்பிரியா சகோதரியும் நிறைய முயற்சிகள் எடுத்தாங்க. எங்களுக்கு வந்து சரியாகவே அமையவே இல்லை. அப்போ எனக்கு வந்து என்ன முருகா நீ இந்த மாதிரி எங்களுக்கு சோதனை கொடுக்குற, நல்லா அமைப்போடு எங்களுக்கு வந்து அட்டைப்படம் நீ கொடுத்தா மட்டும்தானே மக்கள் மனசில் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கும்போது ஒரு பிரியமும் ஒரு ஆசையும் வரும் இல்லையா? அதே சமயம் வந்து உன்னோட அருளும் ஆசீர்வாதம் நிறைஞ்ச புத்தகமாக இது அமையணும், எங்களை நல்லபடியாக இதை வந்து முடிச்சு கொடுங்க முருகா அப்படின்னு வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வேண்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ சகோதரி வந்து அங்கே பிரிண்டட் வேலை அங்கே நடந்துகிட்டு இருக்காங்க. தென்காசியில் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல், சரியாக அமையலை. ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு இங்கே வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரு 10:30 மணி இருக்கும். எனக்கு வந்து அப்போ பூஜை செய்கிற வேலையெல்லாம் கூட இல்லை, நான் சமையல் தான் செய்யணும். ஆனால் என்னமோ தெரியல, எனக்கு நீ வேல்மாறல் படி வேல்மாறல் படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இது, இந்த அன்டைம் இந்த டைம் நம்ம பூஜை பண்ண மாட்டோம், ஏன்னா என்னமோ ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போயிட்டேன். சரி சாதாரணமாக உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை விளக்கேற்றுன்னு ஒரு உணர்வு, சரின்னு விளக்கேற்றி வைக்கிறேன். அப்புறம் சச்சிதானந்த சுவாமிகளை படம் கொண்டு வந்து வை அப்படின்னு ஒரு எண்ணம், சரின்னு கொண்டு வந்து வைக்கிறேன். அப்போ வேல்மாறல் படி. அப்போ இது வரைக்கும் நம்ம வழக்கமாக படித்ததை விட புதுசாக நம்ம வந்து நம்ம படிக்கணும்னு சொல்லி இந்த புத்தகம் படிக்கிறோம் இல்லையா, இந்த ஃபார்மெட்டில் இந்த வேல்மாறல் வந்து நீ படி, இந்த உணர்வெல்லாம் அடுத்தடுத்து எனக்குள்ளே வந்துட்டுருக்கு. ஒரு 10:30 மணி இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. சரின்னு ஐயாவை கொண்டு வந்து படம் வச்சுட்டேன், ஒரு விளக்கேற்றி வச்சுட்டேன், வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறேன். அதாவது 12 முறை திருத்தணி உதிர்த்தலும் சொல்லிட்டு வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு நான் படிக்கிறேன். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் என்னென்னா, நம்ம புத்தகம் படிக்கிறோம் இல்லையா, அந்த புத்தகத்துக்கு உங்களோட அருளும் ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கணும். இந்த புத்தகமானது போகக்கூடிய எல்லாருடைய வீட்லேயுமே வந்து ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு இருக்குன்னா அந்த பிரச்சனையை தவிடுபடி ஆக்கிறதுக்காக இந்த புத்தகம் போகணும் முருகா அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்குது. நான் பாட்டுக்கு அமர்ந்து வேல்மாறல் அழகாக நல்லபடியாக படித்து முடிக்கிறேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. படித்து முடிச்சுட்டு வெளியே வரேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு சண்முகப்பிரியா ஃபோன் பண்ணுறாங்க. சிஸ்டர் நான் அட்டைப்படம் ரெடி பண்ணிட்டேன், எப்படி வந்திருக்கு பாருங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆர்வத்தோடு போய் பார்க்குறேன். பார்த்ததும் எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து பிடிச்சி போச்சு. அதில் நான் ஒன்று சொல்லட்டுமா, நான் வந்து வேல்மாறல் படிக்கும்போது கண்ணை மூடி முருகனை நினைக்கும் போது ரொம்ப அற்புதமான அந்த ஒரு மயில் வந்து என் கண் முன்னாடி வந்துட்டு போச்சுங்க. அதன்படியே மயிலும் வேலும் போட்ட மாதிரி வேல்வேல் வெற்றிவேல் மந்திரம் பேக் சைடு அட்டைப்படம் போட்டிருக்காங்க. முன்னாடி நாங்கள் என்ன கேட்டோமோ அதே படி அமைஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக அமைஞ்சுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சகோதரி, ரொம்ப அருமையாக வந்திருக்குன்னு. இல்லை இவ்வளோ நேரம் போராடினேன் என்னன்னு தெரியல, இப்போ வந்து அமர்ந்தேன் டக் டக்குன்னு எனக்கு எல்லாமே செட் ஆயிருச்சு அப்படின்னாங்க. ஸோ இது அமையறதுக்காக வேண்டி தான் நாங்கள் வேல்மாறல் படிக்க சொன்னார் போல். நான் திடீர்னு இவ்வளோ நேரம் வேல்மாறல் முடிச்சுட்டு இப்போ தான் எந்திரிக்கிறேன் சகோதரி அப்படின்னு. அங்கே பல பேருடைய வினைகளை தீர்க்க வேல்மாறலானது அட்டைப்படம் ரெடி ஆகிட்டுருக்கு, நீங்கள் வேல்மாறல் படின்னு முருகனோட உத்தரவின் படியில் தான் நான் வந்து வேல்மாறல் படிச்சிருக்கேன். அதுவும் புதிய, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி படித்ததில்லை, முதல் முறையாக படிக்கிறேன். ஸோ படித்த உடனே நமக்கான வெற்றியை வந்து முருகப்பெருமான் கொடுத்துட்டாரு. ஸோ கட்டாயமாக இதன் முறைப்படியே நீங்கள் வேல்மாறல் தாராளமாக படிக்கலாம். வேல் வகுப்பு வந்து விளக்கத்துடன் வந்து அதனுடைய பலன்களை பற்றி நம்ம கொடுத்துருக்கோன்னு சொன்னோம் இல்லையா, அதுவுமே ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அதான் அதை வந்து நான் நேரடியாக உங்ககிட்ட பேசுகிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து எப்போ படிக்கணும், எப்படி படிக்கணும், சுக்கிர ஓரையில் படிங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம வேல்மாறல் புத்தகத்தில் கட்டாயமாக இடம் பெறணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதன்படியே தெய்வங்களோட அனுகிரகத்தோடு அந்த 2 ஸ்ரீ சுக்தமும் வந்து தமிழில் கொடுத்துருக்கேன், கனகதாரா சூத்திரமும் கொடுத்துருக்கேன். இதை எப்படிங்க படிக்கணும்? ஏன்னா இன்னமும் ஒரு சிலருக்கு வந்து சுக்கிர ஓரை வந்து எந்த நாளில் எப்படி வரும் அப்படின்னு வந்து தெரியாமல் இருக்கீங்களே, அதனால தெளிவான விளக்கத்தோடு சொல்கிறேன். அதே சமயம் தினமுமே சுக்கிர ஓரை வரும். எந்தெந்த நாளில் சுக்கிர ஓரையில் நம்ம கனகதாரா சூத்திரம் படித்தோம் அப்படின்னா நமக்கான முழு பலனும் கிடைக்கும் என்றதையும் வந்து நான் தெளிவான விளக்கத்தோடு சொல்கிறேன். சரி, இப்போ வந்து சுக்கிர ஓரை என்றாலே அது வெள்ளிக்கிழமை தான். காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும், மத்தியானம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். இதுதான் சுக்கிர ஓரை நேரம். தினமுமே வரக்கூடிய ஓரையின் நேரமே இதுதான். அதாவது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் அது செவ்வாய் ஓரை, புதன்கிழமையாக இருந்தால் புதன் ஓரை, வியாழக்கிழமையாக இருந்தால் குரு ஓரை, வெள்ளிக்கிழமையாக இருந்தால் சுக்கிர ஓரை. இதுதான் ஓரைக்கு உண்டான நேரங்க. அதே சமயம் நாம் எல்லா நாள்லையுமே சுக்கிர ஓரை வரும். அந்த நாளில் நம்ம படித்தோம் அப்படின்னா எல்லா நாளுக்கு உண்டான பலன் கிடைக்குமானா கிடையாது. ஏன்னா தினமும் வரக்கூடிய அந்த கிரகங்களோடு சுக்கிர பகவானோடைய சேர்க்கை வந்து நல்ல பலன் கொடுத்தால் மட்டும்தான் நம்ம படித்தோன்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக உண்டு. இப்போ திங்கக்கிழமை அன்று சுக்கிர ஓரை வருது, அந்த நேரத்தில் நம்ம படித்தோம் அப்படின்னா பலன் கிடைக்காது. ஏன்னா ஒரு சில காரணங்களால் 2 கிரகங்களுக்கும் ஒத்து போகாது. அதனால் நீங்கள் எந்தெந்த நாளில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் படிக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாகவே நீங்கள் கனகதாரா சூத்திரம் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு 48 நாட்கள் சங்கல்பம் போல் எடுத்து தினமும் காலை அல்லது மாலை 2 வேளையும் படிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வேளையும் நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை பயன்படுத்தி படிங்க. அதே போல் இன்னும் 2 நாள் சொல்கிறேன். அந்த 2 நாட்களையும் நீங்கள் சுக்கிர ஓரையை நான் டைமிங் கொடுக்குறேன், அந்த டைமிங்கில் படிங்க. மீதி எந்த நாட்கள்லையுமே வந்து சுக்கிர ஓரையை பயன்படுத்தாதீங்க. காலை மாலை 2 வேளையை மட்டும் நீங்கள் பாராயணம் செய்துட்டு வாங்க. சரி, இப்போது சுக்கிர ஓரை எந்த நாளில் எந்த டைமில் படிக்கலான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் 8 to 9 சுக்கிர ஓரை வருங்க. அதே போல் மதியம் 3 to 4 சுக்கிர ஓரை வரும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஸ்லோகமானதை நீங்கள் படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அதே போல் காலை 10 to 11, சாயந்தரம் 5 to 6 வரும். இந்த 2 நாட்களில் வரக்கூடிய சுக்கிர ஓரையை பயன்படுத்தி, அதாவது ஓரையை அறிந்து நம்ம செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அதனால் வேண்டிதான் நீங்கள் இந்த சுக்கிர ஓரையில் நம்ம சுக்கிர பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம கனகதாரா சோஸ்திரம் வந்து மகாலட்சுமி தாயார் நினச்சி படிக்கும்போது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் 100% வெற்றி அடையும்.
அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சுக்கிர ஓரை இல்லையா? இந்த நேரத்தை பயன்படுத்தி முடிஞ்சான்ற ஒரு நாள் 3 வேளை நீங்கள் படிக்கிறதும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுடைய வேண்டுதல் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப பலன் கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், ஏதாவது ஒரு வகையில் எனக்கு என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சாலும் சரி, நல்ல வேலை அமையணும், இந்த மாதிரி பல தேவைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கு இல்லையா? அதனால் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வைத்து நீங்கள் சுக்கிர ஓரையை பயன்படுத்தி நீங்கள் இந்த பூஜை முறையானது செய்துட்டு வாங்க. அதே சமயம் வந்து தினமும் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நான் தீபம் ஏற்றுறேங்க, அப்போ படிக்கலாமா? நான் தாராளமாக படிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் காலை மாலை 2 வேளையும் படிக்கலாம். இல்லைன்னா தினம் காலை அல்லது சாயந்தரம் படிச்சுட்டு வாங்க. சுக்கிர ஓரையை பயன்படுத்தி படிக்கிறதும் அதீத சிறப்புகளை உடையது. சுக்கிர ஓரை என்பது சுக்கிர பகவானுடைய தானியமாக விளங்கக்கூடிய மொச்சையை வந்து முன்னாள் இரவு ஊற வச்சிருங்க. அதாவது வியாழக்கிழமை என்று இரவு ஊற வச்சுட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று அதை நீங்கள் அவிச்சிட்டு நீங்கள் சாமிக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அந்த மொச்சையை வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கறது இன்னும் வந்து சாலா சிறந்தது. உங்களோட வேண்டுதல் கூடிய விரைவில் அம்மா வந்து நிறைவேற்றி வைப்பா. இந்த பதிவு கொடுக்குற 2 நாள் முன்னாடி கூட 2 சகோதரி ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட அழுதுட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு ரொம்ப பண வரவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என் கணவருடைய ஒத்துழைப்பும் எனக்கு இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தெரியாத இடத்துல போய் நான் கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அழுதாங்க. உங்கள் எல்லாருக்குமாகவுமே ஒரு வரப்பிரசாதமாக தான் இந்த மந்திர தொகுப்பு வந்து கொடுத்துருக்கேன். கட்டாயமாக முருகப்பெருமான மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் சுக்கிர ஓரையை பயன்படுத்தி நீங்கள் சஷ்டி கவசம் படிக்கிற நேரத்தில் அதே சமயம் கனகதாரா சோஸ்திரமும் படிங்க, ஸ்ரீ சுக்தமும் படிங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் பல எண்ணற்ற மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. எதுவாக இருந்தாலும் முழு நம்பிக்கை இருக்கணும். தாயார் மீது முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறுமே வந்து மகாலட்சுமி பூஜையை வந்து தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இப்படி இந்த ஒரு தகவல் நான் சொல்கிறேன், என்னையும் அறியாமல் நான் வந்து நாளை கவனித்து பார்க்குறேன். நேற்றைக்கு நான் இந்த விஷயத்தை சொல்லும்போது நேற்றைக்கு நவராத்திரி முதல் நாள், இன்று இரண்டாவது நாள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் இந்த அற்புதமான தகவல் நமக்கு தெரிய வச்ச பிரபஞ்சத்திற்கும் கடவுளுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். கட்டாயமாக எல்லோருடைய இல்லங்களிலுமே வந்து ஒரு 48 நாட்கள் சங்கல்பம் எடுத்து நீங்கள் இந்த பூஜை முறையை எடுத்து செய்துக்கிட்டே வாங்க. நமக்கு தீபாவளி வருது. தீபாவளிக்கு அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜையும் செய்வோம். அதோடவே வந்து இதுவும் வந்து கனெக்ட் ஆகி மிகப்பெரிய ஒரு நற்பலனை வந்து நம்ம எல்லோருக்கும் மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க. நம்பிக்கையோடு இந்த பூஜை முறையை செய்துட்டு வாங்க. நான் நேற்றைய வீடியோ பதிவிலே கேட்டிருந்தேன், இந்த 2 ஸ்லோகங்களும் என்னுடைய குரல் பதிவில் வீடியோ பதிவு தரட்டுமா அப்படின்னு. நேற்றுக்கு எதுவுமே அதிகமாக கமெண்ட்ஸ் வரல. இன்றைய வீடியோ பதிவிலாவது முழுமையாக கேட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. கட்டாயமாக நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை அன்று இந்த வீடியோ பதிவு வரா மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்து விட்றேங்க. இந்த பதிவானது பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.